வா சித்தி வா, அம்மா கிட்ட நல்லா வேண்டிக்க. இன்னியோட உனக்கு பிடிச்ச சனியெல்லாம் போயிடும். வேண்டிக்க வேண்டிக்கன்னு சொல்றேன்ல, ஏன் மூஞ்ச பாத்துக்கிட்ட? லாயர் சார், எல்லாம் ரெடியா இருக்கா?
ம், எல்லாம் ரெடியா இருக்கு மேடம்.
எல்லாத்தையும் எடுத்து வெளியில வைங்க.
ம்
பாக்குறவங்க பாத்துட்டு மியூச்சுவல் கன்சர்ன்ல சைன் பண்ணட்டும். நாளைக்கே போய் கோர்ட்ல சப்மிட் பண்ண. இல்ல இல்ல, இன்னைக்கே போய் சப்மிட் பண்ணுங்க. அப்புறம் எவன் வேணா எங்க வேணா போகட்டும்.
சார், இதுல எல்லாம் கிளியரா எழுதியிருக்கேன். படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. படிக்காமையும் போடலாம்.
கிழிச்சும் போடலாம். என்ன விளையாடுறியா?
தேவி, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நீ பாட்டு ஒரு வக்கீலை கூட்டு வந்துட்டு அதை சைன் பண்ணி இதை சைன் பண்ண என்ன அர்த்தம்? இந்த மாதிரி வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
யார் பாத்துப்பாங்க? இந்த வீட்ல இருக்கிறவங்களா? இந்த ஆள் இந்த கூத்து அடிச்சிட்டு இருக்கான், யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்க இருந்தோ கூட்டிட்டு வந்து ஒரு பொம்பளைய பொண்டாட்டிங்கிறான், பிள்ளைங்கிறான். அதுக்கெல்லாம் எந்த கேள்வியும் கேட்கல. அவங்களா பெரிய மனுஷங்களா? யார் பேச்சும் என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது. இங்க பார், நீ கையெழுத்து போடுவியா போட மாட்டியா?
சிவகாமி விட்டு போகவும் மாட்டேன், கையெழுத்தும் போட மாட்டேன்.
என்னது போக மாட்டியா? டேய் ராஜேஷ்,
குதர்து முடியாது, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். என்னால அக்கா பாவா பிரிய கூடுது.
உன்ன ஏய் கொன்னுடுவேன். என்னடி நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? உன்னையும் இந்த வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரியாம இந்த வீட்லயே வாழ சொல்றியா? இங்க பார், இந்த விஷயத்துக்கும் உனக்கும் சம்பந்தமே இல்ல. அதனால வாய மூடி சுமாரு.
అది కాదు దేవినా.
வாய மூடுன்னு சொன்னேன், புரிஞ்சுதா? பெருசா சொல்ல வந்துட்டான். ஏய் கையெழுத்து போடியா?
நோவே, சிவகாமி விட்டு போகவும் மாட்டேன், கையெழுத்தும் போட மாட்டேன்.
என்னது சிவகாமியா? எங்கேருந்து வந்தா சிவகாமி? இதே வாய்தானே சொல்லுச்சு எனக்கு சிவகாமி வேணாம், இந்த குடும்பமும் வேணாம், இந்த பொம்பளை மட்டும் போதும் வெளியில போறேன்னு. அப்புறம் என்ன சிவகாமி சிவகாமின்னு? இப்ப கையெழுத்து போடியா?
அக்கா, நான் தான் சொன்னேன்ல, இவன் ஏதோ டபுள் கேம் ஆடுறான்க்கா. இந்த பொம்பளை இழுத்துட்டு அம்மா விட்டு போக வேண்டியதானே, போக மாட்டானா? இவன் ஏதோ பிளான் பண்றான்க்கா.
டேய், முட்டாள் மாதிரி எதுவுமே தெரியாம வளராத.
ஏய் முட்டாள் சொன்ன, இழுத்து வச்சு நாக்கு அறுத்துருவேன். நேத்து என்ன சொன்னேன்? நான் உனக்கு அப்பா இல்ல, உங்க அம்மாவுக்கு புருஷன் இல்லைன்னு சொன்னதை எழுதி கொடுத்துட்டு மரியாதை இந்த வீட்டை விட்டு வெளில போ. போற நேரத்துல அடிச்சு அனுப்ப வேண்டான்னு பாக்குறேன். கையெழுத்து போடல உதச்சி வாங்குவேன்.
ராஜேஷ், ராஜேஷ், இது ரொம்ப தப்பு.
மாமா இல்லாத நேரத்துல இப்படி எல்லாம் பண்றது சரியில்லை.
அண்ணி, என்ன பேசுறீங்க? பெரியப்பாவில் என்ன பண்ண முடியும்? நேற்று இருந்தாலும் அந்த பொம்பளை இழுத்துட்டு வீட்டை விட்டு வெளில போறேன்னப்ப பெரியப்பா ஏதாவது சொன்னாரா? ஒன்றும் சொல்லல. இந்த ஆள் வீட்டை விட்டு வெளில போட்டோம், ஆனா போறதுக்கு முன்னாடி எழுதி கொடுத்துட்டு போட்டோம். யோ, மரியாதையை கையெழுத்து போடு.
அது எப்படி? சிவகாமி கையெழுத்து போட்டோம், அப்புறம் நான் கையெழுத்து போடுறேன். என்ன சிவகாமி, என்ன கையெழுத்து போட உனக்கு சம்மதமா?
என்ன சித்தி நீ அந்த ஆள் பாட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கா, நீ சைலண்டா வாயை மூடிட்டு இருக்க?
அவ சைலண்டா இருக்கான்னா அவளுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். நீ எதுக்கு அவளை கம்பல் பண்ற?
மா, என்னம்மா யோசிக்கிறீங்க?
சித்தி,
நேற்று இந்த ஆள் ஆடின ஆட்டம்லாம் மறந்து போச்சா? இந்த ஆளுக்கு இந்த பொம்பளையும் வேணும், நீங்களும் வேணும். அந்த மாதிரி ஒரு கேவலமான நிலைமை உங்களுக்கு வேணுமா?
டேய், நேற்று ஏதோ ஒரு வேகத்தில் அப்படி சொல்லிட்டேன். சிவகாமி விட்டு நான் போக மாட்டேன்.
நேத்தி வந்த வேகம் நாளைக்கு வரும், அப்ப என்ன பண்ணுவ? 25 வருஷமா அந்த ஆள் உன்னை ஏமாத்தினது போறாதா? இன்னும் ஏமாற போறியா?
அத்தை, கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு சொல்லுங்க அத்தை.
நீங்க யார் எப்படி பேசி அவ மனசை குழப்ப நினைச்சாலும் சிவகாமி சைலண்டா தான் இருப்பா. ஏன்னா அவளுக்கு உண்மையிலே இதுல விருப்பம் கிடையாது. கட்டின புருஷன் அவ என்ன கொடுமைப்படுத்தினாலும் சரி, கல்லானாலும் கணவன் ஃபுல்லானாலும் புருஷன் சொல்ற மாதர்குல மாணிக்கம் அவ. அவ சொல்லிட்டுவாளா? கையெழுத்து போட்டுருவாளா? பாப்போம்.
லாயர் சார், எங்க கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க, போடுறேன்.
ஏய் சிவகாமி, அறிவு இல்லை உனக்கு? சின்ன பசங்க தான் ஏதோ சீரியஸ்னஸ் தெரியாம டைவர்ஸ் டைவர்ஸ் பேசிட்டு இருந்தாங்கன்னா உனக்கு என்னாச்சு வயசு?
இத்தனை வயசுக்கு மேல டைவர்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவ நீ?
இங்க பாருங்க, எனக்குன்னு வீடு இருக்கு, எனக்குன்னு என் குழந்தைங்க இருக்காங்க, அது போதும். வேற எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏ பைத்தியம் பைத்தியம், ஐயோ மூளை இல்லாம பேசுறாளே இவ்வளவு. நான் இது எதுக்குமே ஒத்துக்க மாட்டேன். என் அண்ணன் இல்லாம நான் இதுல கைது போட மாட்டேன், சிவகாமி கைது போட விட மாட்டேன்.
அக்கா, இந்த ஆள் இப்படி சொன்னா கேட்க மாட்டான். 2 அடி கொடுத்தாதான் நம்ம சொல்றதெல்லாம் கேட்போம்.
அவ்வளவு தூரம்லாம் போக வேணாம்டா. அந்த ஆளுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். உனக்கு என்ன தெரியும்ல, கையெழுத்து போட போறியா இல்லையா?
சார் வணக்கம் சார்.
ஆமா சிதம்பரம், எதுக்கு சந்தோஷ் அவசரமா உன்னை ஃபோன் பண்ணி வர சொன்னான்?
தெரியலையே.
ஏன்பா சந்தோஷ் வீட்டில் தானே இருக்கார்?
சந்தோஷ் சார், தேவிம்மா, வக்கீல் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
வக்கீலா?
வக்கீல்
ஆமாம் சார்.
திடீர்னு தேவி வேற வந்திருக்காங்க.
தெரியலையே.
இப்ப கையெழுத்து போடவே மாட்டியா?
முடியாது. அண்ணன் இல்லாம நான் எந்த பேப்பர்லயும் கையெழுத்து போட மாட்டேன்.
என்ன அண்ணா அண்ணன்ட்டு கையெழுத்து
ஏய்
கையெழுத்து போடு.
போட போறியா இல்லையா?
முடிஞ்சா என்ன கையெழுத்து போட வைங்கடா பார்க்கலாம்.
எத்தனை வாட்டி கேட்டுட்டு இருக்கிறது?
கையெழுத்து போடுன்னு சொன்னேன்.
சொல்றேன்ல, அறிவில்ல உனக்கு. அண்ணன் இல்லாம கையெழுத்து போட மாட்டேன்னு.
யாருக்கு அறிவில்ல? யாருக்கு அறிவில்ல?
என்ன பிரச்சனைங்க?
கையெழுத்து போடு சொல்றேன்.
மாமா.
ஏமா அழற? ஏன் அழற? என்னாச்சு? சந்தோஷ், வக்கீல் எதுக்காக வந்திருக்காரு?
எல்லாம் தேவியோட ஏற்பாடுப்பா.
அண்ணே நான் சொல்றேண்ணே, தேவி பண்ற அநியாயத்தை பாருங்கண்ணே. வீட்டுக்கே வக்கீல வர வச்சு டைவர்ஸ் பேப்பர்ல என்ன சைன் பண்ண சொல்லி கம்பல் பண்ணிட்டு இருக்கிறா. பட் நான் சொல்லிட்டேன், அண்ணன் வராம எந்த பேப்பர்லயும் நான் சைன் பண்ண முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். இப்ப நீங்களே நியாயத்தை சொல்லுங்க.
கரெக்ட், அவரே நியாயத்தை பண்ணிடுவாரு. லாயர் சார், அந்த பேப்பர்லாம் தூக்கி அவர் அண்ணன்கிட்டயே கொடுங்க. தம்பி கிட்ட அவரே சைன் வாங்கி கொடுக்கட்டும்.
தேவி, விளையாட்டுத்தனமா பைத்தியக்காரத்தனமா இந்த காரியத்தை பண்ணாத. எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிறீங்களா? நீங்க பாத்துக்கிறீங்களா? ஓ, பாத்துட்டு தானே இருந்தீங்க. இந்த நேத்து ராத்திரி இந்த ஆள் தானே சொன்னாரு, எனக்கு பொண்டாட்டியும் வேணாம் பிள்ளையும் வேணாம் இந்த குடும்பமும் வேணாம் சின்ன வீட கூப்பிட்டு கிளம்பினார்ல, அப்ப பாத்துட்டு தானே இருந்தீங்க. ஏன்பா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல? இந்த வயசுல நம்ம புருஷன் இப்படி கூத்தடிக்கிறானே, அந்த மனசு எவ்வளவு பாடுபடும், அத பத்தி நீங்க யோசிக்கவே மாட்டீங்களா? உங்களுக்கு என்ன போச்சு? என்ன நடந்தாலும் தன்னோட தம்பியோட வாழ்க்கை மட்டும் சந்தோஷமா இருக்கணும். அவர் ஒரு பொண்டாட்டி கட்டிக்கிட்டானே, ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டானே, அத பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது.
ஐயோ, புரியாம பேசாத. அவங்களோட பிரச்சனை எனக்கு தெரியும்.
ஆனா நான் வயசுல பெரியவன், யோசிச்சு தான் செய்வேன். இது ரெண்டு பெண்களோட வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. இப்படி டக்கு டக்குன்னு முடிவு எடுக்க முடியாது.
என்னது டக்குன்னு முடிவு எடுக்கிறதா? அந்த பொம்பளை இந்த வீட்டுக்குள்ள வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, எவ்வளவு நாள் ஆச்சு நானும் கேக்குறேன். அத பத்தி ஒரு வார்த்தை யாரும் எந்த கேள்வியும் கேட்கல. கேள்வி கேட்க நான் வந்தா டக்குன்னு முடிவு எடுக்கிறதா?
ஐயோ, அந்த பொம்பளை யாருன்னு எனக்கு தெரியாதுண்ணே.
யோ, அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சிருவேன் ராஸ்கல். யாரும் தெரியாத அந்த பொம்பளை தான் கை பிடிச்சி நடுராத்திரி இந்த வீட்டை விட்டு வெளில போனியா? பொய் சொன்னேன், மரியாதை கேட்டுட்டோம்.
ராஜேஷ், பேசாம இருக்கிறியா?
அவனை எதுக்கு அடக்கிட்டு இருக்கீங்க? அவன் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு உங்க தம்பி வாழ்க்கை முக்கியம்னா எனக்கு என் சித்தி வாழ்க்கை முக்கியம். அந்த ஆளு கையெழுத்து போட்டுட்டு என்ன கூத்த வேணா அடிக்கட்டும், அத பத்தி I don't care. இந்த கூத்தெல்லாம் என் சித்தி பாக்கணும்னு அவசியம் இல்ல.
தேவி, நீ இப்படி பேசுறது சரியில்லை தேவி. அதான் மாமா பாத்துக்கிறேன்னு சொல்றாருல்ல.
நீ வாய் மூடுறியா? உனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்ல. நேத்திக்கு அந்த ஆள் அந்த பொம்பளைய கூட்டிட்டு வெளியில போகும்போது நீ வாயை மூடிட்டு தானே இருந்த. இப்ப என்ன வியாக்கியானம் பேசிட்டு இருக்க? வாயை மூடிட்டு நில்லு.
தேவி, சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் கத்திட்டு இருக்காத. நேற்று இருந்த சுச்சுவேஷன் வேற, இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் வேற. நீ என்ன சொன்னாலும் சரி, சித்தியை டைவர்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நான் அலோவ் பண்ண மாட்டேன்.
நீ வாய் மூடுறா. உனக்கு இத சொல்றதுக்கு எந்த ரைட்ஸும் இல்ல. இத்தனை நாள் நீ எல்லாத்தையும் வேடிக்கை தானே பாத்துட்டு இருந்த. இப்ப மட்டும் உனக்கு எதுக்குடா போத்துக்கிட்டு வருது? ஹோ, நீ இதே குட்டையில ஊர்னவன் தானே, அந்த ஆளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ.
அண்ணா, இந்த ஆள் அநியாயம் பண்ணிட்டே இருப்பாரு, அம்மா இதுக்கு மேலேயும் பொறுத்துட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
டேய், நேத்து நான் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு அப்படி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக மன்னிப்பு கேட்கறேன். மன்னிக்க முடிஞ்சா மன்னிச்சிருங்க, இல்ல என்னை கொலை பண்ணி போடுங்க. ஆனா அதுக்காக நான் சிவகாமியை டைவர்ஸ்லாம் பண்ண மாட்டேன்.
ஏய்,
டைவர்ஸ் பண்ணி தான் ஆகணும்.
தேவி,
நீ பாட்டுக்கு
கையெழுத்து போடு.
ஏய்,
தயவு செய்து
நீ
இதே மாதிரி பேசிட்டே இருந்தீங்களா
கோவப்படாத.
சப்போர்ட் பண்ணாத, நீ
கையெழுத்து போடியா?
எனக்கு கெட்ட கோவம் வரும்.
வாய் மூடிட்டு நில்லு.
இப்பதான் அண்ணன் வந்துட்டார்ல,
என்ன அந்த ஆள் பத்தி என்னவோ
கையெழுத்து
அவர் சொல்றேன், நான் போல
பேசிட்டு இருக்கான், எல்லா
போடு,
புரியாம பேசிக்கிட்டே இருக்கீங்க.
லட்சணமும் தெரியாதா?
போடு சொல்ல.
கொஞ்சம் நிறுத்துறீங்களா? அவங்க அவங்க பொறுப்பு இல்லாம தலைக்கு தலை பேசிட்டு இருக்கீங்க. இப்ப யாரோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு? சிவகாமியோட வாழ்க்கை. அதை மறந்துட்டீங்களா? இதுக்கு முடிவு இவதான் சொல்லணும்.
அவங்க நீங்க வரதுக்கு முன்னாடி அவங்க முடிவை சொல்லியாச்சு. சித்தி, வேணும்னா இன்னொரு தடவை உன் வாயாலே நீ சொல்லிடு சித்தி.
சிவகாமி, என்ன முடிவு சொன்ன? இது பாருமா, அவசரப்பட்டு எந்த தப்பான முடிவுக்கு வந்துடாத. இவ சொல்றதை எதையும் காதுல போட்டுக்காத. இது உன்னோட வாழ்க்கை பிரச்சனை.
தீர்க்கமா யோசிச்சு சொல்லு, என்ன உன் முடிவு?
மாமா, அதான் உங்க தம்பி எனக்கு பொண்டாட்டிய வேண்டாம் பிள்ளைங்கள வேண்டான்னு கிளம்புனார்ல, அப்போ அதுக்கு என்ன மாமா அர்த்தம்? அப்படின்னா இந்த சிவகாமி அவருக்கு வேணான்னு தானே அர்த்தம். எனக்கு டைவர்ஸ் பண்றதுக்கு முழு சம்மதம் மாமா. அதுக்காக அவங்க எந்த பேப்பரை காட்டினாலும் அதுல கையெழுத்து போட நான் தயாரா இருக்கேன்.
இந்த முட்டாளியே எனக்கு எதிராக மாத்திட்டானே சந்தோஷ்.
ஒத்து, நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்படியே அரைஞ்சனா மூஞ்சு மோகரையெல்லாம் பேந்துரும். என் குடும்ப விஷயத்துல நீ என்னடி பேசுறது? வாய் மூடி சும்மா நில்லு. ஏச்சே, மூஞ்ச பார்க்கவே கேவலமா இருக்கு.
Devi Devi Devi, just shut up, okay?
அந்த ஆளை கூட்டிட்டு வெளில கிளம்பு.
இவங்க தானே பிரச்சனை. அப்புறம் இவங்க பேசக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? அவங்க பேசட்டும், நீ தலையிடாத.
ஓ, அவங்க பேசுவாங்கன்னா தனியா போய் பேச சொல்லு. வேணும்னா நீயும் உன் சித்தப்பனும் போய் ரசிச்சு பாத்துக்கோங்க. ஏன் முன்னாடி வேணாம்.
ஏய், நானும் பார்த்துட்டு ஓவரா பேசிக்க என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
யாரு ஓவரா பேசுறது? நீங்களா பேசுறதுனால நான் இங்க வந்து நிக்கிறேன்.
நீ எதுக்கு எல்லாத்தையும் தலையிடுற? உன் ஃபேமிலி விஷயம் தான் தலையிடுற.
டேய் நிறுத்துங்கடா.
வா வெளில.
நீ முதல்ல உன் வேலையை பார்.
டேய் தயவு செஞ்சு இந்த சண்டையை நிறுத்துறீங்களா? இது சின்ன பசங்க விஷயம் இல்ல, மிக பெரிய விஷயம், குடும்பத்தை பாதிக்கிற விஷயம். பெரியவன் நான் இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். சும்மா லவ லவன்னு இது மாதிரி தேவிமா, தயவு செய்து நீ வீட்டுக்கு போமா, அப்புறம் பேசி முடிவு பண்ணிக்கலாம். வக்கீல் சார், வெரி சாரி உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணதுக்கு.
சார்.
Do you understand? இது ரொம்ப சென்சிட்டிவ் மேட்டர். இது உணர்ச்சிகரமாக முடிவு பண்ற மேட்டர் இல்லை. ஆற மாதிரி யோசிச்சு முடிவு எடுக்கணும். நானே உங்களுக்கு கூப்பிடுறேன், ப்ளீஸ் போயிட்டு வாங்க.
பெரியப்பா, அதான் அம்மா வேணான்றாங்களே, அப்புறம் எதுக்கு நீ?
ஏ ராஜா, சின்ன பசங்க லிமிட் தெரிஞ்சு பேசு. அதான் பெரியவங்க நாங்க முடிவெடுக்கிறோம் சொல்றோம் இல்ல, நீ பேசாம இரு.
அப்பா, தமிழ் மேல இருக்கிற பாசத்துல நீங்க தப்பு பண்றீங்கப்பா. இங்க பாருங்க, இந்த ஆளோட என் சித்தி என்னைக்குமே வாழ முடியாது. இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும்.
நான் எங்கேயும் போக மாட்டேன். எங்கேயாவது ஒரு மூலையில தான் இருப்பேன்.
ஏய், உன்னை வாயை தானே மூட சொன்னேன், திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க? நீயும் இந்த ஆளும் சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருப்பீங்க. பொய்யா என் சித்தி பொண்டாட்டியா வாழணுமா?
ஆஹா, நீ மட்டும் பொய்யா வாழல? கதிரு நீயும் வாழ்றது ஒரு வாழ்க்கையா? எங்க அப்பாக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததால நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். சாகுற வரைக்கும் உனக்கு நான் பொண்டாட்டியே இல்ல, நீயும் எனக்கு புருஷனே இல்லன்னு சொல்லி கதிர் கூட வாழாம ஒரே வீட்டுல நீ இல்ல. இந்த வீட்ல இருந்து உன்னை பாக்கறதுக்கு அந்த வீட்டுக்கு வரப்ப மட்டும் நிஜமான புருஷன் பொண்டாட்டி மாதிரி நீ உன் புருஷனும் நடிச்சுக்கிட்டுல. இது மட்டும் நியாயமா?
ஆஹா, தேவி வாழ்க்கையில இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கா?
இல்லையே, இல்ல போய் இவ போய் சொல்றா.
எது எது போய்? உன் புருஷன் கூட நீ சந்தோஷமா வாழ்ற மாதிரி நடிக்கிறேன்னு என் பாவா தான் சொன்னாரு.
ஆ,
ஏன் பாவா, நீ தானே சொன்ன? செப்போ
ஏய், இது எப்ப நடந்தது?
பாவா. ఏంటి?
சத்தியமா இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது தேவி. அவ சும்மா பொய் சொல்றா.
தேவிமா, இவ என்னம்மா சொல்றா? அவ சொன்னதெல்லாம் நிஜமா?
சித்தி, நீ என்ன சும்மா நின்னுட்டு இருக்க? இந்த பொம்பளை சொல்ற மாதிரி நீ என்ன அட்ஜஸ்ட் பண்ணி வாழ போறியா?
தேவி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
இல்லப்பா, நான் யார் சொன்னது? நான் சந்தோஷ். இங்க பாருங்க, என்ன ஆனாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் திரும்ப இந்த வீட்டுக்கு தனியா வரமாட்டேன், வரமாட்டேன்.
தேவிமா,
அழாதம்மா, இப்ப என்ன ஆயிடுச்சு?
மாமா,
தேவி கவலைப்படாத மாதிரி நான் பாத்துக்கிறேம்மா. நீ ஒன்ன நினைச்சு கவலைப்படுமா, புரியுதா? மனசு விட்டுறாதம்மா, மாமா இருக்கிறேன்ல, உனக்கு ஒன்றும் ஆகுது, கவலைப்படாத. என் மேல நம்பிக்கை வைமா. அழக்கூடாது, கண்ணை துடைச்சுக்க. அம்மா கூட்டிட்டு போமா, இவளை உள்ள கூட்டிட்டு போ.
வாங்கத்த.
போ சிவகாமி, போ, அழாம போமா, போ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.